நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி சற்று முன் அகவிலைப்படி உயர்வு நிலுவைத் தொகை சார்ந்து வெளியான நான்கு முக்கிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான முதல் அகவிலைப்படி உயர்வு பற்றிய ஏதேனும் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, இதன் அடிப்படையில் முன்பு வழங்கப்பட்ட அகவிலைப்படியில் கூடுதலாக எத்தனை சதவீதம் அகவிலைப்படி உயர்வு கிடைக்கும், அதேபோல் எத்தனை மாதங்களுக்கான நிலுவைத் தொகை கிடைக்கும், இதற்கான வழிமுறைகள் என்ன, எவ்வாறு இது கணக்கீடு செய்யப்படுகிறது என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஒவ்வொரு வருடமும் வருடத்திற்கு இரண்டு முறை என ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் குறிப்பாக ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் செய்யப்படும் நடைமுறை பின்பற்றப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு தங்களது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி உயர்வை அறிவித்த பின்னர் அந்தந்த மாநில அரசுகளும் தங்களது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி உயர்வை அறிவிக்கும் நடைமுறையை பின்பற்றப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் அகவிலைப்படி உயர்வு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் கணக்கீடு செய்யப்பட்டு எத்தனை சதவீதங்கள் உயர்வு இருக்கும் என்பது பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வில் எத்தனை சதவீதம் கிடைக்கும், அதேபோல் எத்தனை மாதங்களுக்கான நிலுவைத் தொகை கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். குறிப்பாக ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு மார்ச் மாதத்தில் அறிவிக்கப்படும். அவ்வாறு அறிவிக்கப்படும் பட்சத்தில் ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் ஆகிய மூன்று மாதங்களுக்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஹோலி பண்டிகைக்கு முன் அகவிலைப்படி டிஏ உயர்வு அறிவிக்க அறிவிப்பு வெளியாகலாம். அமைச்சரவை ஒப்புதலுக்கு பிறகு ஊழியர்கள் உயர்த்தப்பட்ட சம்பளத்துடன் நிலுவைத் தொகையும் பெறுவார்கள். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஹோலி பண்டிகைக்கு முன்பே மகிழ்ச்சியான செய்தி வர வாய்ப்பு உள்ளது. சமீபத்திய தகவலின்படி அகவிலைப்படி டிஏ உயர்வு குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த உயர்வு நேரடியாக ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியதாரர்களுடைய பென்ஷனில் வங்கிக் கணக்கில் வரவு பெறும் தொகையை அதிகரிப்பதால் பலரும் இது பெரிய நிம்மதியாக இருக்கும் என்றும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். தற்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஐம்பத்தி எட்டு சதவீதமாக வழங்கப்படும் டிஏ இரண்டு சதவீதம் உயர்ந்து அறுபது சதவீதமாக மாறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் அமலுக்கு வரும். அமைச்சரவை ஒப்புதல் கிடைத்த பிறகு உயர்த்தப்பட்ட சம்பளத்துடன் கடந்த மாதங்களுக்கான நிலுவைத் தொகையும் பாக்கி, அதாவது அரியரும் சேர்த்து ஒரே நேரத்தில் வழங்கப்படும். இந்த டிஏ உயர்வு கணக்கீடு தொழிலாளர்களுக்கான அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீடு சிபிஐ ஐடபிள்யூ அடிப்படையில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாத குறியீடு நவம்பர் மாதத்துடன் ஒப்பிடும்போது மாற்றமின்றி நிலைத்திருந்தால் நிலைத்திருந்ததால் இந்த முறை இரண்டு சதவீதம் உயர்வே சாத்தியம் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். சிலர் அதிக உயர்வை எதிர்பார்த்தாலும் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் இதற்கு இடம் இடமளிக்கவில்லை. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்தில் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை இந்த முடிவை அங்கீகரிக்கலாம் என தகவல் கூறுகின்றன. அப்படி அறிவிப்பு வெளியாகும் பட்சத்தில் கோழி பண்டிகைக்கு முன் கிடைக்கும் சம்பளத்தில் உயர்த்தப்பட்ட டிஏ தொகையும் ஜனவரி மாதத்திற்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து வரக்கூடும். இது ஊழியர்களுக்கு இரட்டை பரிசு போல இருக்கும். இந்த டிஏ உயர்வு ஏழாவது ஊதியக்குழுவின் பரிந்துரையின் அடிப்படையிலேயே வழங்கப்படுகிறது. எட்டாவது ஊதியக்குழு தொடர்பாக இன்று எந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியாகவில்லை. எனவே ஏழாவது ஊதியக்குழு முடிவடைந்த பிறகான முதல் டிஏ திருத்தமாக இது பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் இந்த உயர்வு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு தொடர்ச்சியாக நிதி நிம்மதியை அளிக்கும் ஒரு முக்கிய அப்டேட்டாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு இரண்டு முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் வந்து அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் அறிவிக்கப்படுகின்றன. அதற்கான அறிவிப்பு ஜனவரி மாதத்திற்கான அறிவிப்பு வந்து மார்ச் மாதம் வெளியிடக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் வந்து ஜூலை மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு அக்டோபர் அல்லது நவம்பர் மாதங்களில் வெளியிடப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் வந்து அவ்வாறு அறிவிக்கப்படும் பட்சத்தில் முந்தைய மாதங்களுக்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயரக்கூடும் என்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக ஏஐசிபிஐ தரவுகளின் அடிப்படையில் இந்த கணக்கீடு இரண்டு சதவீதம் அதிகரிக்கப்பட்டு மொத்தம் அறுபது சதவீதமாக அகவிலைப்படி உயரும் உயரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி, கணக்கீடுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.